ஐயா, மனதும் சூட்சும சரீரமும் ஒன்றா இல்லை வெவ்வேறா?
அதாவது இப்போ நமக்கு வந்து உடல் இருக்குது. இந்த உடல் வந்து அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் மனசுக்கும் அதுக்குள்ளே கனெக்ஷன் போயிடும். இந்த உடலுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் நம்ம சூட்ச்ம சரீரம் இந்த உடல் அழியும் போது வெளியே வந்துடுது. சிலவங்களுக்கு இந்த உடல் அழியாமல் இருக்கும் பொழுதுமே கூட உடலை வந்து டம்மியாக வச்சுட்டு உடலை விட்டு கொஞ்சம் நேரம் வெளியே வந்துட்டு பழைய உடலுக்குள்ளே திரும்புகிற மாதிரி கூட சிலவங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த சூட்ச்ம சரீரம் எங்கே வெளியே வருதோ வெளியே வர்ற இடத்துல தான் மனசே இருக்குது. அப்போ மனசுக்கும் அந்த சூட்ச்ம சரீரத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. அப்போ அந்த சூட்ச்ம சரீரங்கிறது என்னென்னு சொன்னால் ஒரு உணர்வு அம்சத்தோடு உள்ள ஒரு ஆன்மானையும் நம்ம வச்சுக்கலாம். ஆன்மா வேறு, சூட்ச்ம சரீரம் வேறு இல்லை. நம்ம ஜீவான்மாங்கிறதே ஒரு சூட்ச்ம சரீரம் தான். அதில் வந்து மனசு இருக்கிறதுனால தான் அந்த சூட்ச்ம சரீரத்துக்குமே கூட அந்த அந்த ஜீவான்மாவுக்கு கூட ஏதோ சில செயல் செய்யக்கூடிய இது அதுன்னு சொல்லி பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதில் கிடைக்கிது. அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய மன அம்சம்தான். அந்த மன அம்சம், மனோலயம் இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும் பொழுது தான் அந்த சூட்ச்ம சரீரத்துக்கு ஒரு ஏதோ ஒரு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், புரிஞ்சுக்கிடக்கூடிய ஆற்றல் இதெல்லாம் வருது. அதெல்லாம் ஒரு ஆன்மாவினுடைய ஒரு அம்சம்ன்ட்டு வச்சுக்கலாம். ஆனால் சூட்ச்ம சரீரமும் ஆன்மாவும் வேற இல்லை. அந்த ஆன்மாவில் உள்ள ஒரு பகுதியாக உள்ள மனசும் ஆன்மாவும் சேர்ந்த ஒரு பகுதியை நம்ம சூட்ச்ம சரீரம்னு சொல்லிக்கிடலாம். ரெண்டும் சேர்ந்து தான் வருது இது. அதனால் அது பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆன்மாங்கிறது எல்லாம் பிரபஞ்சம் முழுசுமே ஆன்மா இருக்குது. நம்ம மனசோடு சேர்ந்துருக்கும் பொழுது அது ஒரு ஜீவான்மானிட்டு ஒரு தனி ஆன்மானிட்டு நம்ம ஒரு பெயர் சொல்லிக்கிடுறோம். அதனால் சூட்ச்ம சரீரத்தில் வந்து ஆன்மாவும் மனசும் கலந்த நிலைன்னு நம்ம சொல்லிக்கிடலாம்.